Hi guys, welcome back to our channel. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோவில் வர மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில பேர் வந்து வாய்ஸை கேட்டோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க எனக்கு உடம்பு சரியில்லைன்னு. ஆமாம், எனக்கு உடம்பு சரியில்லை. நைட்டு ஃபுல்லாக ஒரே இருமல், மூக்கு அடைச்சிக்கிச்சு. அப்புறம் நைட்டே அஸ்வின் வந்து இந்த ஆவி பிடிக்கிறதுக்கெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. நானும் ஆவி பிடிச்சேன். அப்போ கொஞ்சம் ரிலீஃபாக இருந்துச்சு. ஆனால் காலையில் 5 மணி வரைக்கும் நான் தூங்கவே இல்லை. 5 மணிக்கு அப்புறம் அந்த ஒரு மணி நேரம் என்னமோ நல்லா தூக்கம் வந்துச்சு. அந்த ஆவி பிடிச்சங்காட்டி ஒரு மணி நேரம் தூக்கம் வந்துச்சு. திருப்பி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நெஞ்செல்லாம் அப்படியே அடைச்சிக்கிச்சு. அவ்வளோதான், நான் முடிஞ்சிட்டேன் அப்படின்னு நினச்சேன். என்னால் மூச்சு கூட விட முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப இதாயிடுச்சு. அப்புறம் காலைல ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே எனக்கு ஒரு ஒர்க் வந்துச்சு. என்னென்னா, ஆல்ரெடி கமிட்மெண்ட் கொடுத்தது தான், ஒரு ப்ரமோஷனல் வீடியோ எடுக்கணும். எப்படின்னா ஒரு டான்ஸ் ஆடி, கேரளா சாரி கட்டி ஒரு டான்ஸ் ஆடி. ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் என்னென்ன பண்ணி கெட் ரெடி வித் மீ எடுக்கிறேன், அதுவும் இந்த உடம்பு சரியாமல் என்னென்ன பண்ணுறேன், அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட் நான் போய் குளிச்சுட்டு, ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு கேரளா சாரி கட்டிட்டு, அதுவும் புது சாரி வேறு மழை மரான் இருக்கும், அதை கட்டவே பிடிக்காது. என்ன பண்ணுறது, கட்டி தான் ஆகணும். அம்மா தான் எப்பவுமே கேரளா சாரின்னா அம்மா தான் கட்டி விடுவாங்க. இந்த டைம் அம்மா வேற இல்லை, ஒர்க் போயிருக்காங்க, நான் தான் கட்டணும். கட்டிடுவோம். போய் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு கேரளா சாரி கட்டிட்டு இது பண்ணுவோம். அஸ்வின் காலையிலே எழுந்துச்சி எனக்கு மட்டன் வாங்கிட்டு வந்து சூப் வச்சு, இப்போ சார் வந்து என்னால் முடியலன்றங்காட்டி சமைச்சிட்டு இருக்காங்க. மட்டன் குழம்பு வச்சு சாப்பாடு வச்சுட்டு இருக்காங்க. கிச்சனையே ரெண்டு பண்ணியிருப்பேன். கிச்சனே ரெண்டு பண்ணிட்டியா? இங்கே பாருங்க கிச்சனை.
பாவம் புள்ள கஷ்டப்படுறான்னு வந்து சமைச்சு கொடுத்தா கிச்சனை ரெண்டு பண்ணிடுற, ரெண்டு பண்ணிடுறேன்னு கலாய்க்கிறேன். ஓகே, என்னாச்சு? எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
ம், போய் குளி, போய் குளி. சரி சரி சரி, கோச்சிக்காத.
என்னாலே முடியல.
சேர்றா சேர்றா சேர்றா. அவன் நேற்றுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டா. உரி. ம், இங்க பாரு, அப்படி சவுண்டே வராம உரி.
இப்போ ஓகே.
என்ன ஆட்டோ ஸ்டாப்?
இங்க வரல மூச்சு, இந்த மூக்குல விட முடியல. இந்த மூக்குல தான் மூச்சு வாங்கிட்டு இருக்கேன். வாயில தான் மூச்சு கொடுத்துட்டு இருக்கேன்.
அதனாலதான் இப்படி அடிக்குது. சரி ஓகே, என்ன கெட் ரெடி வித் மீயா? போய் அப்போ ரெடி ஆகு போ.
நான் போய் குளிச்சுட்டு சாரி கட்டுறேன்.
ம்.
குளிச்சுட்டு சாரி கட்டிட்டு வரேன். எப்படியோ ஒரு வழியா சாரி கட்டியாச்சு. இப்போதான் கட்டினேன். புது சாரி வேறையா, கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு கட்டுறதுக்கு. ஆனால் கட்டிட்டேன்.
கொஞ்சம் பெரிய சிலையாக இருக்குது, அதனால மடிப்பு நிறையா வந்துருச்சு. ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் பர்ஃபெக்டாக கட்டியிருக்கேன்னு எனக்கே தோணுது. இப்போ வந்து நம்ம தலையை காய வச்சுட்டு தலைக்கு வேற குளிச்சு, ஏன்னா ஃபுல்லாக ஒரு டாஸ்க் பார்த்துருப்பீங்க அஸ்வின் சார் சேனலில், ஃபுல்லாக மாவு தலை ஃபுல்லாக அந்த கோதுமை மாவு. ஸோ அதனால் ஃபுல்லாக தலைக்கு குளிச்சேன். எனக்கு குளிக்கக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் என்ன பண்ணுறது, உடம்பு சரியில்லை குளிக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஆனால் மாவு அப்படியே சீவும் போதெல்லாம் சீப்லாம் மாவு வருது. ஐயா குளிச்சே ஆகணும்னு சொல்லி அப்புறம் குளிச்சாச்சு. உங்ககிட்ட வந்து கேரளா சாரி வந்து என்ன கலர் பார்டரில் இருக்குது, இதுலேயே வந்து கிரே இருக்கும், ப்ளூ இருக்கும், லைட்டாக பிளாக் இதில் இருக்கும். அந்த மாதிரி இதில் உங்கள்கிட்ட என்ன கலர் சாரீ இருக்குது, இந்த மாதிரி என்ன பார்டரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போய் தலையை ஃபஸ்ட்டு காய வச்சுட்டு வந்துடுவோம். நம்ம வந்து தலையெல்லாம் சிக்கெடுத்து காய வச்சாச்சு. கேரளா சாரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கிராண்டாக ஏதாவது பின்னி அந்த மாதிரி வச்சா கொஞ்சம் அது ஒரு லுக்கே மாறிடும். எப்படின்னா நம்ம சிம்பிளாக இருக்கணும். தலை குளிச்சுட்டு அப்படியே ஹேரை வந்து அப்படியே ஒரு இப்படி போட்டு ஒரு கிளிப் போட்டு ஒரு சந்தனம் இந்த மாதிரி வச்சாதான் கேரளா சாரிக்கு நல்லாயிருக்கும். அதுதான் வந்து கேரளாலேயும் அப்படி தான் இருப்பாங்க. நம்ம தான் நம்ம ஊரில் வந்து அதோட ஸ்டைலே மாற்றிடுறோம். இப்போ கேரளா சாரி கட்டினா நேர் நேர் எடுத்து சீவுறது, வலிச்சு இப்படி பின்னி இப்படி போட்டுக்கிறது, அப்புறம் அது பின்னி போட்டுக்கிறது, இந்த மாதிரி நிறையா பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அந்த லுக்கை விட சும்மா நார்மலாக எடுத்து ஒரு கிளிப் குத்தி சந்தனம் வச்சு அந்த மாதிரி வச்சாதான் சூப்பராக இருக்கும் கேரளா சாரி பொறுத்த வரைக்கும். ஸோ ஃபஸ்ட் நான் வந்து ஃபேஸ் மேக்கப் பண்ணிக்கிறேன். தலை வந்து அவ்வளோலாம் இல்லை, அதோ இப்படி எடுத்து ஒரு கிளிப்பு தான், இப்படி எடுத்து ஒரு கிளிப்பு தான் குத்த போகிறேன். ஸோ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபேஸ் மேக்கப் ஃபுல்லாக முடிச்சுக்கலாம், அப்புறம் வந்து ஹேர் ஸ்டைலுக்கு போகலாம். நம்ம வந்து இப்போ முடியெல்லாம் எடுத்து ஒரு பக்கம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம மேக்கப் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து சீரம், உங்கள்கிட்ட என்ன சீரம் இருக்கோ அதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். என்ன இது போட்டாலும் நீங்கள் வந்து மேலே அப்ளை பண்ணணும். ஆள் நிறையா வீடியோவில் சொல்லி இப்போ எல்லாருமே அப்படி தான். ஸோ மோஸ்ட்லி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த டைம் ஐப்ரோ மட்டும் கொஞ்சம் சொதப்பிருச்சு, கொஞ்சம் நல்லா அடுக்கலை. நெக்ஸ்ட் வந்து ப்ரைமர்.
ப்ரைமர் போட்டாலே ஸ்கின் ரொம்ப அப்படியே சாஃப்டாகிடுது. ஒயிட் சாரீங்கிறங்காட்டி இந்த my lipstick எது பட்டாலும் அப்படியே கரையாயிரும். ஸோ பார்த்து பார்த்து தான் பண்ணணும் மேக்கப். நெக்ஸ்ட்டு எனக்கு பிடிச்ச ஃபவுண்டேஷன், இது வந்து என்னோடய ஃபேவரட் ஃபவுண்டேஷன். இந்த ஃபவுண்டேஷன் மாதிரி நான் இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஃபவுண்டேஷனுமே நான் யூஸ் பண்ணதே இல்லை. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே ஸ்கின்னோட அப்சர்வ் ஆயிரும். நார்மல் ஃபவுண்டேஷன் அப்படியே திட்டு திட்டாக இருக்கும். அப்புறம் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி வெள்ளை அடித்த மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம ஃபேஸோட செட் ஆகிறதுக்கு மினிமம் 1.5 hours 2 hours அந்த மாதிரி ஆகும். இது வந்து போட்ட உடனே ஸ்கின்ல அப்சர்வ் ஆயிரும். அது என்னோட ஃபேவரட். இது வந்து ஃபவுண்டேஷன், மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன் இந்த மூணும் கலந்தது இது. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். NYB பிராண்டோடது. NYB பிராண்டில் primer, foundation, serum, sorry serum இது மூணு சேர்ந்து. எப்பவுமே ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணும்போது ட்ரெஸ்ஸில் வந்து இதை பார்த்துக்கோங்க. ட்ரெஸ்ஸில் பட்டால் ஃபவுண்டேஷன் எப்பவுமே போகாது. அதெல்லாம் பிராண்டட் இல்லாமல் இருக்குது பாருங்க, அதெல்லாம் சுத்தமாக போகவே போகாது. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்க முடியும். இதில் வந்து நம்ம எவ்வளோ வேணால் நம்ம ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எவ்வளோ வேணால் அதில் அப்ளை பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு ப்ளஸ்ஸு. சரி, அப்ளை பண்ண ஃபீலே இல்லை, ஃபேஸோட நல்லாவே செட் ஆகிக்கிச்சு. இந்த மாதிரி ஃபவுண்டேஷன்ஸ் தான் எனக்கு பிடிக்கும். இதுவே வந்து என்னைக்குமே நார்மல் ஃபவுண்டேஷன்னா வந்து கொஞ்சம் திட்டு திட்டாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து சீரமு, ப்ரைமர் இதெல்லாம் இன்க்ளூடடாக இருக்கிறங்காட்டி இது கொஞ்சம் நல்லா இருக்குது ஸ்கின்னுக்கு. போட்டோன்னே அப்படியே கிளாஸ் மாதிரி ஆயிடுது ஸ்கின்னு. ஆமாம், செட் ஆயிடுச்சு நல்லாவே. இப்போ வந்து நம்ம ஐ மேக்கப் பண்ணிடலாம். ஐலைனர், காஜல் இது எல்லாமே நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். இப்படி ஓகேவா தெரியுதுன்னா?
இந்த கேரளா லுக் அப்படிங்கிறங்காட்டி நீங்கள் வந்து மை வந்து நல்லாவே போட்டுக்கலாம். நீங்கள் இவ்வளோ தான் போடணும் அப்படிலாம் இல்லை. கண்ணுக்கு மை இருந்தால் நல்லாயிருக்கும். மையை வந்து எவ்வளோ டார்க்காக போடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட மேக்கப்பை தூக்கி விடும். அதே மாதிரி நான் மை போட்டுட்டு கீழே ஒரு கோட்டிங் கொடுத்துட்டா இன்னும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். மை வந்து இறங்காது. சில பேருக்கு மை போட்டோன்னே இந்த அளவுக்கு ஃபுல்லாக இறங்கி வந்துடும். இந்த ஐலைனர் போட்டால் வந்து இறங்காது. மோஸ்ட்லி நிறைய பேர்த்துக்கு இறங்காது. அதையும் தாண்டி இறங்குறவங்களுக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. சில பேர் அப்படி இருக்காங்க, எனக்கு மை போட்டால் நிற்கவே நிற்காது, இறங்கி வந்துடும் அப்படின்வாங்க. சில பேருக்கு வந்து கருவளையம் வந்துடும். பரவாயில்ல, எனக்கு எதுவுமே ஆகலை. ஓகே, my வந்து செட் ஆயிடுச்சு நல்லா. மை வந்து இந்த டைம் நல்லாவே வந்திருக்கு. எப்பவுமே ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல எப்பவுமே சொதப்பும். நம்ம பர்ஃபெக்டாக போகணும்னு நினச்சா ஏதோ ஒரு இடத்துல சொதப்பிடும். இந்த டைம் பரவாயில்ல. ஜூமிங்கில் காட்ட முடியாது அப்போ என்னோட ஐஸ்.
ஃப்ரண்ட்டில் தான் காட்டணும் போல். இப்போ வந்து கரெக்டாக வந்திருக்கு. இந்த சைடும் இந்த சைடும் கரெக்டாக வந்திருக்கு. எப்போவுமே ஒரு சைடில் மிஸ் ஆகும், இந்த சைடு பரவாயில்ல. இந்த டைம் கொஞ்சம் நல்லாவே வந்திருக்கு. எனக்காகவே இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் கண்ணாடி வச்சே ஆகணும். ஏன்னா எனக்கு சுத்தமாக மேக்கப் பண்ணுறதுக்கு ரொம்ப இருட்டாக இருக்குது. அதுவும் நைட் டைம் எங்கேயாவது வெளியே போகணும் மேக்கப் பண்ணணுன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நம்ம உத்து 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 பார்த்து போட வேண்டியதாக இருக்குது கண்ணாடியே. நெக்ஸ்ட் வந்து பொட்டு. இந்த பொட்டை தேடுறதான் பெரிய வேலை. பொட்டை ஃபுல்லாக பிச்சையே வச்சுட்டு எங்கே வச்சேன்னு தெரியல, ஃபுல்லாக பிஞ்சிருச்சு பொட்டு. இந்த மஸ்காரா இந்த பேக்ல இதுதான் இருக்கும் இந்த பொட்டு. இருங்க எப்படி பிஞ்சு கிடக்குன்னு பொட்டு. இது என்னாச்சு, நான் வைப்ஸ் வைப்பேனா எப்போவுமே என் பேக்கில் வந்து வைப்ஸ் இருக்கும். வைப்ஸ்னால் அந்த இது அந்த மாதிரி வைப்ஸு ஒவ்வொரு ஃப்ளேவரில் வச்சுப்பேன். ஃபேஸ் எங்கேயாவது போனால் அப்படியே மண்ணெல்லாம் ஆயிரும். ட்ராவல் நாங்கள் எங்கள்கிட்ட கார்லாம் இல்லை, பைக் தான் இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஃபுல்லாக பிளாக் பிளாக்காக அடிச்சிடும். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம்னா ஃபுல்லாக கருகருன்னு போயிடுவோம் இந்த மண்ணுக்கு காற்றுக்கும். ஸோ அதுக்காக வாங்கி வச்சப்போ இந்த பொட்டு தனியாக வந்துருச்சு, அந்த அட்டை தனியாக போயிடுச்சு. அந்த தண்ணி இறங்கி இறங்கி பர்ஸ் எங்கேயாவது அமுங்கும். அப்போ வந்து அந்த தண்ணியெல்லாம் லீக் அவுட் ஆகி எல்லாமே நனைஞ்சிருச்சு. ஸோ இந்த பொட்டு ஓகே, இது ஓகே தான் நினைக்கிறேன். இதை விட கொஞ்சம் சின்ன பொட்டா வாங்கி வைக்கணும். ஓகே, மஸ்காரா வந்து எப்பவுமே வாட்டர் ப்ரூஃப் மட்டும் வாங்கிடாதீங்க, அவ்வளோதான். வாட்டர் ப்ரூஃப் வாங்கிட்டா அது கண் முடியே அப்புறம் அடுத்த டைம்லேருந்து உங்களுக்கு தெரியும், அந்த இமை முடியே பிஞ்சிட்டு வந்துடும். எனக்கு இந்த கண்ணில் வந்து மேக்கப் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் ஏதோ எஜமானோ சம்திங் ஏதோ ஒரு படத்தில் மீனா வந்து அந்த கண்ணு முடிக்கு எல்லாமே பிங்க் கலரில் ஒன்று ஒன்று வச்சுருப்பாங்க அந்த லேஷஸ்க்கு மேலே. அது எனக்கு வைக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. நான் சின்ன அந்த படம் எப்போ பார்த்தேனோ அப்போ இருந்தே எனக்கு ஆசை. ஓ, எங்கள் அம்மாட்ட கேட்டு இருப்பேம்மா, இந்த மாதிரி எனக்கு வச்சு விடுமா வச்சு விடுமான்ட்டு. இப்போ வரைக்கும் யாரும் எனக்கு வச்சு விட்டது இல்லை. நான் என் பிள்ளைக்கு தான் வச்சு விடணும் போல்.
அசிங்கமாயிடுச்சு. ஓகே, லிப்ஸ்டிக் எனக்கு இப்போல்லாம் எந்த லிப்ஸ்டிக் போட்டாலும் எனக்கு சேர்றதே இல்லை. நிறைய லிப்ஸ்டிக் வச்சுருக்கேன், ஆனால் எனக்கு எந்த லிப்ஸ்டிக்கும் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. இது ஒன்று தான் நல்லாயிருக்கு, மைக்லாம் லிப்ஸ்டிக். லிக்விட் லிப்ஸ்டிக் ஒரு மாதிரி ஆயிடுது, அது காஞ்சா அப்படியே ஒரு மாதிரி திட்டு திட்டா ஆயிடுது. இது அழிஞ்சாலும் பரவாயில்லன்ட்டு இதே கேட்டுக்கலாம். நம்மக்கிட்ட ப்ளஷ் எல்லாம் இல்லை. லிப் பாம் லைட்டாக பிங்க் ஆகிறதுக்கு ஏதோ ஒன்று லிப் பாமோ சம்திங் ஏதோ ஏதோ ஒன்று போட்டால் போதும். இந்த லிப் கிளாஸ்னு ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். ஐயோ, அதை வச்சுட்டு லிப்ஸ்டிக் போட்டு லிப் கிளாஸ் போட்டால் அது நல்லா பிராண்டட் தான். ஒரு லிப் கிளாஸே 250 சம்திங் என்னமோ தான் ஏதோ வாங்கிட்டு வந்திருந்தேன். நார்மலாக என்ன, ஆனால் நல்ல பிராண்டு தான், லாக்மின்னு நினைக்கிறேன். போட்டு லிப்ஸ்டிக் மேலே போட்டால் லிப்ஸ்டிக்கும் சேர்ந்துட்டு வருது. அந்த மாதிரி ஒரு லிப் கிளாஸ் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் சின்ன வயசில் போடுவேன். எப்படின்னா பக்கத்து வீட்டு அக்கா வச்சுருப்பாங்க, அப்போ நமக்கு தெரியாது, அவங்க போடும்போது நம்மளும் போடலாம் அப்படின்னு சொல்லும்போது லிப்ஸ்டிக் போட்டு அதுக்கு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு இந்த லிப் கிளாஸ் போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி மினு மினுன்னு இருக்கும், அப்போ தான் போட்ட மாதிரி இருக்கும் லிப் கிளாஸ். அது ஒரு 10 மணி நேரம் அந்த மாதிரி சம்திங் அப்படியே ட்ரை ஆகாமல் வச்சுக்கும் லிப்பை. சரி நல்லாயிருக்கும் இந்த மாதிரி வாங்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு நான் வாங்கினேன், பார்த்தா அது வந்து ஒர்த்தே இல்லை எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் அதை தூக்கி மேலே கடாசிட்டு அதுக்கப்புறம் அது எடுக்கவே இல்லை. அதான் இப்போ வந்து நம்ம கம்மல் போடணும். முன்னாடி வச்சிருந்த கம்மல்.
கம்மல் போட்டுட்டு ஹேர் ஸ்டைல் சும்மா நார்மலாக கிளிப் குத்திட்டு சந்தனம் குங்குமம் முடிஞ்சிச்சு. என்னவா இருந்தாலும் மேக்கப் வந்து நம்ம பொறுமையாக போட்டால் அழகாக வரும். நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு முன்னாடியே எழுந்திரிச்சு நீங்கள் பொறுமையாக மேக்கப் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம கட கடன்னு போட்டால் அது நமக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. நம்ம பொறுமையாக பார்த்து பார்த்து போட்டால் தான் எல்லாமே நல்லாயிருக்கும். நான் நிறையா டைம் அனுபவப்பட்டிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், கட கடன் மேக்கப் போகணும்லாம் இல்லை. அஸ்வின் வெளியவே போய் பைக்கிட்டே நின்னாலும் நான் பொறுமையாக தான் மேக்கப் போட்டு வருவேன். ஃபஸ்ட்டெல்லாம் என்னோடய மேக்கப்னா இந்த வெறும் ஐலைனர், பவுடர், இந்த ரெண்டு தான். ஸ்கூல் படிக்கிற வரைக்குமே எனக்கு அதுதான். அப்புறம் இந்த காலேஜ் இதுக்கெல்லாம் போக போக தான் அப்படியே நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறணுன்ட்டு ஃபுல்லாக ஹேர் கட்டு, கலரிங்கு, ஒரு லிப்ஸ்டிக்கு அப்போ வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். லிப்ஸ்டிக்கு, அப்புறம் நான் ஓவர் மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் காலேஜ் போனதுக்கப்புறம். ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் கரெக்டாக இருந்தேன், வெறும் ஐலைனரு, பவுட்ரு. எங்கள் வீட்லேயும் அதுக்கு மேலே எப்படி சொல்கிறேன், எங்கள் அம்மா வந்து பியூட்டிஷியன்னால எங்கள் அம்மா எல்லாத்துக்கும் அலோவ் பண்ணிடுவாங்க. எங்கள் அப்பா வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்லலாம். என்ன மை என்ன இவ்வளோ போட்டிருக்க அப்படின்னு கேட்பாரு. சில டைம் எதுக்கு மை இவ்வளோ போடுற, ஸ்கூலுக்கு தானே போகிற, மை கம்மியாக போடு அப்படின்வாங்க. இந்த மாதிரி எப்போவும் மை போட்டுருவேன் கம்பல்சரியாக, கண்ணுக்கு எப்போவுமே மை போட்டுருவேன். அது சின்ன வயசுலேருந்தே எங்கள் பாட்டி அம்மாலாம் பழக்கி விட்டது. அதுதான். இப்போ நம்ம ஹேர் ஸ்டைல் போட்டால் முடிஞ்சிச்சு. வளையல் வந்து அஸ்வின் எடுத்து கொடுக்கணும். அதை முடிச்சிட்டா முடிஞ்சு. செயின் மட்டும் போட்டால் போதும். ஓகேவா?
ஃபஸ்ட்டு டான்ஸ், அப்புறமா சாப்பாடு. சந்தனம் மட்டும் எடுத்துகிட்டு வரீங்களா கலக்கி? நிறைய பேர் வந்து ஃப்ளீட்ஸ் எல்லாம் எப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எப்படி இப்படி குட்டி குட்டி ஃப்ளீட்டாக நிறையா எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ நமக்கு இன்னொருத்தவங்க கூட ஹெல்ப் பண்ணுறவங்க வந்தால் நல்லாவே எடுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற சாரியை வந்து எல்லாம் பெருசு பெருசாக எடுத்து கட்டிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. மேலே அந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு பின் குத்திக்கோங்க. கீழே வந்து இப்படி அது உங்களுக்கு அளவு வேணுங்கிறப்ப மடிச்சு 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 கசகசன்னு கூட குத்திக்கலாம். இவன் தான் கச்ச கச்சன்னு இருக்கு, உனக்கு சாரியை கட்ட தெரியலன்ட்டு இருக்கான். நீங்கள் கிளம்புங்க. இந்தா. நம்ம கிளம்பியாச்சு. இந்த டைம் நான் காம்பேக்ட் போடலை. ஸோ கொஞ்சம் நார்மலாக இருந்தால் போதும், ரொம்ப பிரைட்டாக தெரிய வேணாம்னு சொல்லி ஃபவுண்டேஷனோட நிப்பாட்டிட்டேன். ஓகே, இந்த லுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் ஃபுல் லுக். இந்த லுக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.